Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி நாலு ஏஆர் எழுபத்தி ரெண்டு நாற்பத்தி ஆறு Tata Ace Gold. Already இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. full review இப்போ போடுறேன். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். கிருஷ்ணகிரி மாவட்ட ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்க்கலாம், நீங்கள் ட்ரையல் பார்க்கலாம். வண்டியில் எஃப்சி இருபத்தி நாலு மாதமும் இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதமும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியை வந்து நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். வண்டியில் நாலு டயருமே உங்களுக்கு புது டயரு. வண்டியோட ரேட்டு வந்து நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். இதே வேறு வண்டியை நீங்கள் பார்ட்டிக்கிட்ட வாங்கும்போது இன்சூரன்ஸ் கம்மியாகவோ டயர் கம்மியாகவோ எஃப்சி கம்மியாகவோ இருக்கும்போது ரேட்டு குறைவாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இது வந்து நல்லா தெளிவாக இருக்குது. சென்சார் இல்லாத வண்டி, பிஎஸ் ஃபோரு. பார்ட்டிக்கிட்ட வாங்கும்போது அந்த தெளிவு இல்லாமல் இருக்கிறதுனால ரேட்டு குறைச்சி கிடைக்கும். நீங்கள் குறைவான ரேட்டு கிடைக்குதுன்னு வாங்கினா மறுபடியும் நீங்கள் எடுத்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்கும். நேரில் வந்து ஓட்டி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியை பாருங்கள், நல்லா மேனியெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது. டயர் பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தால் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். நம்ம இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டி எந்த வண்டி வேணுமா இருந்தாலும் நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்க்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு பிடிச்சா மட்டும்தான் நீங்கள் எடுக்க போகிறீங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். Wheel spanner, jack, stepney tyre எல்லாமே நம்ம வாங்கி கொடுத்துருவோம். வண்டி பாருங்கள், தொட்டியெல்லாம் பாருங்கள், எந்த குறையும் இருக்காது. எல்லாமே ஸ்டீல் பா தான், மரம் கிடையாது. நல்லா ஸ்டீலு சைடு ஆங்கிள் எல்லாமே ஸ்டீல் சைடு ஆங்கிள் தான், மரம் கிடையாது, வுட்டு கிடையாது, எல்லாமே இரும்பாலானது தான். பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்கும். தொட்டியிலேருந்து எல்லாமே நல்லா தெளிவாக இருக்கும். நேர்லேருந்து ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த டாடா ஏசியோட விலை மறுபடியும் சொல்கிறேன், நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து இப்போ பேசி எடுத்துக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக finance, CIBIL score, PAN card, Aadhaar card, cheque, சொந்த வீடு இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு ஒரு ஐம்பதாயிரம் கட்டினா கூட நீங்கள் ஃபைனான்ஸும் எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு வண்டி மேலே தெளிவாகவும் இருக்குது. சிங்கிள் ஓனர் அப்படிங்கிறதுனால பிஎஸ் ஃபோரு சென்சார் இல்லாத வண்டி நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்தே எடுத்துக்கலாம். வண்டியை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து கூட செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா அன்றைக்கே நீங்கள் டெலிவரி எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸ் போட்டால் ஃபைனான்ஸ் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். இன்சைடு பாருங்கள், இன்சைடு எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது.
எந்த குறையும் சொல்கிற அளவுக்கு இருக்காது, ஏன்னா அந்தளவுக்கு நல்லா இருக்குது. சென்சார் இல்லாத வண்டி. கிலோமீட்டர் பாருங்கள், எழுபதாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் சென்சார் இல்லாத பிஎஸ் ஃபோர் வண்டி. நிறைய வியூவர்ஸ் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காட்ட சொன்னாங்க. அதனால் இந்த வீடியோ ஃபுல் வீடியோ அப்படிங்கிறதுனால ஸ்டார்ட் பண்ணியும் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் சவுண்டெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இன்ஜினோட ஓடுது, சவுண்டோட பாருங்கள். நல்லா வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். இன்ஜின்லேருந்து எல்லாமே தெளிவாக இருக்கும். ஆஃப் பண்ணிக்கலாம். சவுண்டும் பார்த்தீங்க இல்லையா? வண்டி வந்து நல்லா தெளிவாக தான் நம்ம கொடுப்போம். நம்மக்கிட்ட வாங்குறவங்க எந்த குறையும் சொல்ல முடியாது, அந்தளவுக்கு நல்லா தெளிவாகவும் கொடுத்துருவோம். இந்த குவா தெளிவுக்கு இந்த ரேட்டு அப்படிங்கிறது ஃபிக்ஸடு ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். இதே ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, டயரு எல்லாமே பார்த்து எடுக்கும்போது இந்த ரேட்டில் உங்களுக்கு எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. பார்ட்டிக்கிட்ட வாங்கும்போது நீங்கள் இதே கம்மி ரேட்டு வாங்கும்போது உங்களுக்கு டயர் கம்மியாக இருக்கும், எஃப்சி கம்மியாக இருக்கும், இன்சூரன்ஸ் கம்மியாக இருக்கும். இது சிங்கிள் ஓனர் கையில் எழுபதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அதனால் நல்லா தெளிவாகவும் இருக்குது. வண்டியை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். Tata Ace Gold. உங்களுக்கு ரெக்கார்டு எல்லாமே ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் நாலு டயர் புதுசு எல்லாமே தெளிவாக கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் அண்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Tata Ace Gold B S four sensor இல்லாத வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள்.